அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு ஞாயிற்றுக்கிழமையில் வரப்போகின்ற வசந்த பஞ்சமி நன்னாள். எல்லா மாதமும் பஞ்சமி திதி வந்தாலும் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாள் தான், அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய அந்த பஞ்சமி நாள் தான் வசந்த பஞ்சமி என்று அழைக்கப்படுது. இந்த நாள் நமக்கு என்ன அப்படி என்ன விசேஷம், இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு தானங்கள். ஏன்னா வசந்த பஞ்சமி நன்னாளுங்கிறது தான் நம்முடைய சரஸ்வதி தேவி அவதரித்த ஒரு நாள். அப்படிப்பட்ட ஒரு விசேஷமான ஒரு நாளில் உங்கள் வீட்டில் படிக்கிற குழந்தைகள் 10த்தாக இருக்கலாம், 12த்தாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு நீட்டு, ஐஐடி அது மாதிரி வேறு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நிறைய இருக்குது இப்போ. அப்படி எந்த ஒரு போட்டித் தேர்வுகள், எந்த ஒரு விஷயங்கள், சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு ஆஃபீஸ்க்கான நம்ம ஒரு ப்ரொமோஷன் எக்ஸாம் கூட நம்ம எழுதுவோம். அப்படி அந்த ப்ரொமோஷன் எக்ஸாம்ஸ் கூட அது ஒரு போட்டித் தேர்வு தான். அப்படி எந்த பரீட்சை, எந்த தேர்வுகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வசந்த பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் தானம் கொடுத்து பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் நல்ல ஒரு சுபிக்ஷம் வரும். அதுவும் நம்மளுடைய அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு நம்ம எடுக்கின்ற காரியங்கள் எல்லாத்துலேயுமே சரஸ்வதி தேவியோட அருளும் நமக்கு வெற்றி நிச்சயமாக கிட்டுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். கல்விக்கும் ஞானத்துக்கும் கலைகளுக்கும் எல்லாத்துக்குமே அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சரஸ்வதி தேவி தான். ஒருத்தருடைய வாழ்க்கையில் சரஸ்வதி தேவியோட அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் அவங்களுடைய வாழ்க்கையில் உயர்ந்த ஒரு நிலைமை, நல்ல ஒரு உயரிய ஒரு கல்வி, செல்வங்கள் இது எல்லாமே கிட்டுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட சாட்சாத் சரஸ்வதி தேவி அவதரித்த ஒரு நாள் தான் வசந்த பஞ்சமி. பொதுவாகவே நம்முடைய தமிழ்நாட்டில் எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சரஸ்வதி பூஜை செப்டம்பர் இல்லாட்டி அக்டோபர் மாதத்தில் இந்த புரட்டாசியில் வரக்கூடிய இந்த நவராத்திரியில் அந்த கடைசி ஒரு 3 நாட்கள் ரொம்ப விமர்சையான ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவோம். ஆனால் அந்த வட மாநிலத்தில் மற்ற இந்தியாவுடைய பகுதியிலலாம் இந்த தை மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பஞ்சமி இருக்குது பார்த்தீங்களா, அதாவது அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய இந்த பஞ்சமி நாள் தான் சரஸ்வதி தேவியானவங்க அவதரித்தார்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் வசந்த பஞ்சமியாக கொண்டாடப்படுகிறது. அப்படிப்பட்ட விசேஷமான நாளில் நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த உலகத்தை பிரம்மதேவர் படைத்த பிறகு அவருடைய கையில் இருந்த கமண்டலத்திலிருந்து சில நீர்த்துளிகள் கீழே விழுந்துச்சாம். அந்த நீரில் இருந்து உருவானவர் தான் சரஸ்வதி தேவி. அப்படி சரஸ்வதி தேவி இப்படி உருவான ஒரு நாள் தான் வசந்த பஞ்சமி அப்படின்னு அழைக்கப்படுது. நமக்கு கல்விகள், கலைகள், ஞானத்தில் நம்ம சிறந்து விளங்குவதற்கு சரஸ்வதி தேவியை வழிபாடு செஞ்சுட்டு வந்தாலே போதுங்க. நம்முடைய ஊரில் எப்படி விஜயதசமி அன்னைக்கு குழந்தைங்களை புதுசாக பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறதா இருக்கட்டும், நம்ம எழுத்துக்கு உட்கார வைப்பாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் வட மாநிலத்தில் வசந்த பஞ்சமி அன்னைக்கு குழந்தைங்களை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு படிப்பை நம்ம ஆரம்பிக்கிறதுக்காக அந்த வித்யாரம்பம் பண்ண வைப்பாங்க.
இந்த நாளில் வந்து நம்முடைய வீட்டில் வசந்த பஞ்சமி அன்னைக்கு சின்ன சின்ன ஒரு வழிபாடுகள், அந்த நம்முடைய குழந்தைகள் வந்து படிப்பாக இருக்கட்டும், இல்லாட்டி வேறு பாட்டு, டான்ஸ் அது மாதிரியான கலைகளில் வந்து இருக்கிறவங்க நிச்சயமாக சின்ன எளிமையான ஒரு பூஜை மட்டும் நம்ம பண்ணாலே போதும். நல்லபடியான ஒரு படைப்பாற்றல், நல்ல அதீத ஒரு கல்வி அறிவு இது எல்லாமே ஏற்படும். அன்றைய நாள் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரஸ்வதி தேவிக்கு பிடித்த நிறம், பிடித்த அந்த ஒரு உகந்த நிறம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது என்னன்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் நிறம். அன்னைக்கு மஞ்சள் நிறத்தில் ட்ரெஸ்ஸு நம்முடைய குழந்தைகள் இருந்தாங்கன்னா உங்கள்கிட்ட என்ன மஞ்சள் ட்ரெஸ் இருக்கோ அதை போட்டுக்க சொல்லுங்கள். அப்படி இல்லாட்டி கூட மஞ்சள் கலர் ட்ரெஸ் இல்லாட்டி கூட நம்முடைய நெத்தியில் வந்து மஞ்சள் அந்த பொட்டாக இருக்கட்டும், அந்த திலகம், சந்தனம் அந்த இதெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அதில் வந்து மஞ்சள் வந்து நம்ம பூசிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அப்படி சுவாமிக்கு வந்து வைக்கக்கூடிய அந்த பூக்கள் கூட மஞ்சள் நிறத்தில் இருக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நெய்வேத்தியம் கண்டிப்பாக ஏதாச்சும் வைப்போம். அந்த இனிப்பு வகைகளாக இருக்கட்டும், அது கூட மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த கேசரி அது மாதிரியான அந்த மஞ்சள் நிறத்தில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே அன்னைக்கு சரஸ்வதி தேவிக்கு நம்ம வந்து படைச்சு வழிபடுறதுங்கிறது நல்ல நமக்கு உகந்த ஒரு பலன்கள் கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி வருகின்ற வசந்த பஞ்சமி அன்னைக்கு உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் தீபம் ஏற்றி நம்ம வந்து ஆத்மார்த்தமாக வழிபடணும். வழிபடுகின்ற போது நம்முடைய குழந்தைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, படிக்கின்ற குழந்தைகள், அந்த குழந்தைகளை வந்து பக்கத்தில் உட்கார நம்ம நிற்க வச்சுட்டு அவங்களையும் இந்த பூஜையில் வந்து நம்ம கலந்துக்க வைக்கணும். நம்ம வந்து பிரசாதங்கள்லாம் நம்ம சுவாமிக்கு வச்சுட்டு நம்ம சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு, குறிப்பாக குழந்தைகளுக்கு நம்ம தானமாக கொடுக்கறதுங்கிறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி அன்றைய நாளில் ஏதேனும் ஒரு ஏழை குழந்தைக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், இல்லை நம்முடைய வீட்டில் வேலை செய்கிறவங்க, இல்லை ஆஃபீஸில் ஏதாவது கஷ்டப்படுறவங்க, வேறு நமக்கே தெரிந்தோ தெரியாமலோ நம்முடைய தெருவுலேயே எத்தனையோ பேர் வந்து படிப்புக்குன்னு கஷ்டப்படுவாங்க பார்த்தீங்களா. அப்படிப்பட்ட படிப்புக்காக கஷ்டப்படுகின்ற ஒரு குழந்தைக்கு கல்விக்கு தேவையான உதவிகளை தாராளமாக அந்த நாளை செஞ்சோன்னா நம்முடைய வீட்டு குழந்தைகளுக்கான அந்த சரஸ்வதி கடாட்சமானது நிச்சயம் பெருகும். இப்போ உங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய அளவுக்கு பண்ண முடியாட்டி கூட நம்ம வந்து ஸ்கூலுக்கு போகின்ற அந்த குழந்தைகள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அது மாதிரியான குழந்தைகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு, இல்லை வேறு ஸ்கூலுக்கு நமக்கு என்ன என்ன தேவைப்படுதோ அது மாதிரி ஒரு எக்ஸாம் பேடு வாங்கி கொடுக்கலாம். அப்படி சின்ன சின்ன பொருட்கள் ஏதாவது ஒரு செட்டு மாதிரி நிறைய ஒரு நோட்டு, ஒரு பென்சில் அது மாதிரி செட்டு மாதிரியே கிடைக்கிது இப்போல்லாம். அது மாதிரியான சின்னதான ஒரு கிட் மாதிரி கூட நீங்கள் வாங்கிட்டு உங்களுடைய அந்த நம்முடைய குழந்தைங்களோட யாராச்சும் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்க தெரிஞ்சவங்க யாராச்சும் இருப்பாங்க, இல்லாட்டி கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க பாருங்கள். அது மாதிரியான குழந்தைகளுக்கு இப்போ இது மாதிரியான பொருட்கள் வந்து நம்ம தானமாக கொடுத்தோன்னா நிச்சயமாக சரஸ்வதி தேவியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதுவும் கஷ்டப்படுகின்ற ஒரு குழந்தைக்கு கல்வி செலவு ஏற்றுக்கிறதுங்கிறது கூடுதலான விசேஷமாக இருக்கும்.
இந்த நாளில் மறக்காமல் நம்முடைய குழந்தைகள் வந்து நம்முடைய நிச்சயமாக சரஸ்வதி தேவி வந்து வழிபடணும். அவங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் உயர்ந்த கல்வி கிடைக்கணும், நல்லபடியாக வெற்றி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க படிக்கின்ற புத்தகங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த புக்கு, நோட்டு, இது மாதிரிலான விஷயங்கள் வந்து சுவாமி கிட்ட வச்சு நீங்கள் வழிபட்டு அன்னைக்கு வந்து நம்ம பூஜை முடித்ததுக்கு அப்புறமேட்டு வீட்டில் உட்கார வச்சு படிக்க வைக்கலாம். இது மாதிரி நம்ம செய்கிற மெத்தட் இது மாதிரிலாம் பண்ணோன்னா கண்டிப்பாக சரஸ்வதியோட அருளால் அந்த படிப்பில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சில சிரமங்கள் இருக்கும், ஒரு சிலருக்கு டக்குன்னு புரிஞ்சுக்கக்கூடிய தன்மைகள் கம்மியாக இருக்கும். அந்த மாதிரியான படிப்புக்கான தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே விலகி அவங்களுடைய கற்கின்ற அந்த அந்த நாலேஜ், அந்த பவர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப அதிகரிக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. அதனால் இப்படி நம்ம சொல்லுகின்ற முறையில் சின்ன சின்ன ஒரு வழிபாடுகள், சின்ன சின்ன தானங்கள் அன்றைய நாள் மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக சரஸ்வதி தேவியோட அருட்கடாட்சம் நம்முடைய குழந்தைகளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதுவும் எழுதக்கூடிய இந்த போட்டித் தேர்வுகள் எல்லாம் நிச்சயமாக நல்ல ஒரு மார்க் எடுத்து நம்முடைய குழந்தைகள் வெற்றி பெறுவதற்கு இந்த வந்திருக்கக்கூடிய அற்புதமான இந்த ஒரு நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. இது மாதிரி சின்ன சின்ன பூஜைகளை நிச்சயமாக ஒரு ஸ்லோகமோ ஒரு மந்திரங்களோ நம்ம சொல்லி வழிபடுறப்ப கூடுதலான பலன் கிடைக்கும். அதுவும் குழந்தைகள் வாயால் ஓம் சரஸ்வதியே நமக அப்படிங்கிற எளிமையான அந்த ஒரு வரி மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நீங்கள் சொல்ல வச்சு 3 முறையோ 6 முறையோ 9 முறையோ அன்றைக்கி சொல்ல வச்சு பாருங்கள். நல்ல ஒரு நினைவாற்றல், படிப்பாற்றல் இது எல்லாமே கூடும். அப்புறம் இந்த எளிமையான சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தே பௌதுமே சதா, இந்த எளிமையான மந்திரம் எல்லாருக்குமே தெரியும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மறக்காமல் இந்த 2 மந்திரங்களையும் கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த நாளில் வந்து குழந்தைகளை வச்சு இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்ல வைங்க. அப்படி ரொம்ப சின்ன குழந்தையாக இருந்ததுன்னா நீங்களே பெரியவங்களே வந்து நம்ம அம்மா அப்பாவோ விளக்கேற்றி இந்த மாதிரி வழிபாடுகள் பண்ணி நம்ம இந்த மந்திரங்கள் சொன்னாலே போதும், அந்த ஒரு பலன் கண்டிப்பாக நம்ம குழந்தைகளுக்கு போய் சேரும். அதனால் அற்புதமான நாளை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீங்க. சின்ன சின்ன வழிபாடுகள், தானங்கள் பண்ணுங்கள். குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லதே நடக்கும். இந்த ஒரு பதிவானது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.